Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். ஒரு ரேண்டம் விளாக் தான், ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் வீடியோவுக்கு யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். காலையில் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு எல்லாமே வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜையும் முடிச்சுட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும். ரெகுலராக நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் ஒரு ஒர்க்கிங் விமன் சொல்லிட்டு. குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நாமளும் கிளம்பணும் அப்படின்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்தான். அதுக்கு இடைப்பட்ட நேரங்களில் நான் வந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே தான் வந்து வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டு வரேன். ரெகுலராக வாரத்துக்கு ஒரு மூணு வீடியோ சொல்லிட்டு போட்டுட்டு வரேன். உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. நிறைய பேர் இதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். கிட்டத்தட்ட வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்து கரெக்டாக ஒரு எயிட் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து வீட்டிலேருந்து கண்டிப்பாக மூவ் ஆயிடுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோவை இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து என்னோடய ருட்டீன் தான் இது. சமையல்லாம் நான் எதுவுமே ஷேர் பண்ணல. சமையல் என்னென்னா பெருசாக எதுவும் கிடையாது. ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு சாம்பார் வச்சுட்டு காலையில் தோசை ஊற்றியாச்சு. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் நான் ஊற்றிருக்கேனே. தோசையிலேயே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள், அதுக்கப்புறம் கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி வந்து அது எல்லாத்தையும் நல்லா வந்து துருவி போட்டு அந்த மாதிரி வந்து ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டுப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதே தோணுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போகிறேங்க. புதுசாக ஒரு பொருள் வாங்க போகிறோம் நம்ம வீட்டுக்கு. ஸ்கூல்லேருந்து கிளம்பி போயிட்டு ஸ்கூல் முடிஞ்ச பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்பிங் தள்ளி தான் கிரியாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் கடை இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்க போகிறேனே. என்ன வாஷிங் மிஷின் வாங்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி செமி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வந்து செமி வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வாஷர் அண்ட் ட்ரையர் மட்டும்தான். நாம் எடுத்து அலசணும், அதுதான் வந்து அதில் வேலையே. அது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஒரு முறை ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை சரி பண்ணி யூஸ் பண்ணேன். இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஷரே வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸ்கூல் முடிச்சுட்டு நானே கடைக்கு போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். வாஷிங் மிஷின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டன்டடாயின். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா தாங்க. என்னடா இது காம்பேக்டாக இவ்வளோ சின்னதாக இருக்கே, சின்னதாக ஒரு ட்ரம்மு மாதிரின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் செமி தான் வாங்கியிருக்கேனே. திரும்பவும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் எனக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகவே ஆகாது. அதனால் செமி தான் வந்து வாங்கியிருக்கேன். இதோட கேஜி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. பாத்ரூம்குள்ளே வைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. முன்னாடி ரொம்ப பெரிய சைஸ் வச்சுருந்தேன். அது வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை செய்யாமல் போயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை சரி பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வாஷர் வந்து சரியில்லாமல் போச்சு. திரும்பவும் ட்ரையர் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை கூப்பிட்டா வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இனிமேல் ட்ரையர் வந்து சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் நம்ம பதிமூணாயிரரூவா கொடுத்து செமி ஆட்டோமேட்டிக்கு வாங்கினாலும் ட்ரையரோட கண்டிப்பாக வந்து கொஞ்ச நாள் ரிப்பேர் ஆயிரும். அதனால் எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்லி வாஷர் மட்டும்தாங்க வாங்கினேனே. நீங்கள் புதுசாக வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்ற ஐடியா இருந்தது அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதே தாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி தான். அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையர் வர்றதுனாலேயே வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் சொன்னாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி ஃப்ளிப்கார்ட்லலாம் எவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். நாம் ஒரு ப்ராடக்டை வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்டை ஆன்லைனில் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடைக்குள்ளேயே போகணும். ஏன்னா நம்ம ஷோரூமில் போய் பார்க்குறப்ப நமக்கு எதுவுமே தெரியாது. தெரியாதப்ப அவங்க எது சொன்னாலும் நம்ம நம்ப வேண்டிய அந்த கட்டாயத்தில் இருப்போம். அதனால் முன்னாடியே பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம நல்லா ஆன்லைனில் எல்லாத்துலேயும் ஃப்ளிப்கார்ட், அமேசான் இது எல்லாத்துலேயுமே அனலைஸ் பண்ணிவிட்டு போகிறது ரொம்பவே நல்லதுங்க. எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு செவன் தௌசண்ட் கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், ஆன்லைன்லலாம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன செவன் தௌசண்ட் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏன்னா இதே ப்ராடக்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துருந்தேன். அதனால் அந்த கடையில் வந்து பேசினேன், நானே வந்து பார்கெனிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபைனலாக வந்து கொடுத்துட்டாங்க. மகா அப்பா இல்லை, அவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு போயிருக்காரு ஒரு வேலையாக. அதனால நானே தனியாகவே வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. என் நான் எப்போவுமே தனியாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் போயிட்டு எல்லாமே பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு கூட ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் மகா அப்பா இருந்திருந்தார் அப்படின்னா என்னை இதை வாங்கவே விட்டுருக்க மாட்டார். ஏன்னா ஒரு பொருளே இருக்குது இல்லையா, இதையே திரும்பவும் நீ வந்து ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம், ஏன் அவசரப்படுறன்னுவார். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் சொன்னாங்க இல்லையா, அந்த வந்து வாஷிங் மிஷின் தான் கண்டிப்பாக வாங்கியிருப்பார்.
ஏன் இவ்வளோ சின்னதாக வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால் அதனால் நானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டாகவும் இருக்கணும். பாத்ரூம்குள்ளேயே வைக்கிறதுனால எனக்கு ரொம்ப பெருசாக வச்சா அந்த சோப்பு தண்ணியெல்லாம் பட்டு பட்டு அந்த வாஷிங் மிஷினே ஒரு மாதிரி ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆயிடுது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கிளாத்ஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டோம், துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு எல்லாம் செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வந்து அந்த மிஷின் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். நடுவில் நம்மளால் ஆஃப் பண்ணவே முடியாது. இது பாருங்கள், ஃபைவ் இயர் வாரண்டியோடு வாங்கினது. கம்பெனி வந்து வீடியோகான் கம்பெனி. இப்போ வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓனிடா கம்பெனி வாங்கியிருக்கேன். ரொம்ப பழசாயிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வந்துட்டுருக்கோம். ஆறு வருஷமாக வந்து அடி அடி நல்லா போட்டு அடிச்சிட்டேங்க. எல்லாமே போடுவேன், அதாவது பேட்ச் பேட்சாக போடுவேன். நான் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை தான் வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணுவேனே. அதனால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நைட்டில் தான் மோஸ்ட்டாக ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன் அப்படின்னா ஒரு நாலு மணிக்கு மேலே இல்லை ஒரு அஞ்சு மணி ஆயிரும். அஞ்சு மணிக்கு மேலே நான் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் பேட்சாக துணி போட்டு எடுத்துருவேன். என்னோடது தனியாக போடுறது, பாப்பா அது தனியாக போடுறது, அப்புது தனியாக, மகா அப்பா அது தனியான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு எடுத்துருவேன். டைமிங் நாம் செட் பண்ணுறது தாங்க, அதுதான் இதில் இருக்கிற பெரிய ஒரு அட்வான்டேஜு. நமக்கு வேணும்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் வச்சுக்கலாம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறது, ஸ்மூத்தாக வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. நாம் தேவைப்படுற மாதிரி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து எடுத்து வந்து பார்த்திங்கன்னா வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டப்பு வச்சு ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு அது ஃபுல்லாத்தையும் அலசி அந்த வாஷிங் மிஷினை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அது மேலேயே வந்து போட்டு விட்டுருவேங்க. அந்த ஏன்னா ஈவினிங் டைமில் நான் வாஷ் பண்ணுறதுனால மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த துணியில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா இருந்துடும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்மளுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மகா குட்டியோட ஃபிஃப்டீன்த் பர்த்டே அப்போ தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ எடுக்கிறப்ப என்கிட்ட இருந்த மொபைல் வந்து சாம்சங் மொபைல் தான். ரொம்ப கிளியராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் இல்லை. ஆனால் வந்து அது ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட லிங்க் பண்ணியிருக்கேன். இந்த பர்த்டேக்கு வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க மாமாவும் வந்து பார்த்திங்கன்னா வர மாதிரி தான் இருந்தது. கடைசியில் வர முடியலன்றதுக்காக கேக்கை வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அந்த அந்த கேக்கும் வந்தது. நாங்களும் ஒரு கேக் வாங்கியிருந்தோம். அதனால் ரெண்டு கேக்கும் ஒன்றா வச்சு இவங்க பண்ணுற அலும்பில் பாருங்கள். பாப்பா முதல்ல கேக்கு வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் அப்புக்குட்டி அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முறை வெட்டுறது. அப்புறம் வந்து என்னோடய தம்பி பொண்ணு குட்டி பாப்பா அவளும் சேர்ந்து வந்து நானும் தான் கேக்கு வெட்டுவேன்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து கேக்கை வந்து வெட்டியாச்சு.
கேக்கு கட் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளவே நாத்தனார் பசங்க, அப்புக்குட்டி எல்லாரும் பாதி கேக்கவே காலி பண்ணிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. நிறைய பேருக்கு இது செட் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தான் வாங்குவாங்களே. எனக்கு ஓகேங்க, ஒரு நாலு பேர் இருக்கோன்னா நல்லாவே வந்து தாராளமாக ஓகே தான். பர்த்டே எல்லாம் முடிஞ்சுது. தாத்தா பாட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டு காசெல்லாம் வந்து வச்சு கொடுத்தாங்க. அதனால் அது எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கி வச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய். வாஷிங் மிஷின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப வர்த்தியான ப்ராடக்ட்டு தான்.